Welcome to our channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெற்றிக்கு பின் 19 புள்ளிகளை குறைத்த ஐசிசி உச்சகட்ட கோபத்தில் பென் ஸ்டோக்ஸ் இருக்காரு. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இங்கிலாந்து மற்றும் நியூசிலாந்துக்கு இடையேயான போட்டியில் தாமதமாக பந்து வீசியதால் புள்ளிகளை குறைத்த ஐசிசிக்கு கண்டனம் தெரிவித்த ஸ்டோக்ஸை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். இங்கிலாந்து மற்றும் நியூசிலாந்து இடையிலான முதல் டெஸ்ட் போட்டி நடைபெற்று முடிந்தது. 3 போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் இங்கிலாந்து மற்றும் நியூசிலாந்து இரு அணிகளும் விளையாட உள்ளது. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கு நியூசிலாந்து அணி போராடி வரும் நிலையில் நடைபெற்று முடிந்த இந்த போட்டியில் இரு அணிகளும் மெதுவாக பந்து வீசியதற்கு புள்ளிகள் குறைக்கப்பட்டது. இரு அணி வீரர்களுக்கும் மெதுவாக பந்து வீசியதற்கான ஊதியத்திலிருந்து 15% அபராதம் விதித்து ஐசிசிஐ அறிவித்துள்ளது. மேலும் போட்டியின் முடிவுக்கு பின் புள்ளிகள் குறைக்கப்பட்டது. மேலும் தொடரில் மட்டும் இதற்காக இங்கிலாந்து அணி 19 புள்ளிகளை இழந்துள்ளது. இதனால் இங்கிலாந்து அணியின் கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் ஐசிசி மீது கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இந்த போட்டியானது 4ஆம் நாளே முடிவடைந்தது. 5 நாள் நடைபெறும் போட்டியானது 4 நாளில் முடிவடைந்தது. ஆனாலும் புள்ளிகள் குறைக்கப்படுகிறது என்ற கேள்வியும் எழுப்பியுள்ளார். அந்த பதிவில் அவர் போட்டியானது குறிப்பிட்ட 10 நிமிடத்திற்கு முன்னரே முடிந்துவிட்டது, எனினும் புள்ளிகள் குறிக்கப்பட்ட விதி ரொம்ப நல்லது என்று பதிவிட்டுள்ளார். இதுபோன்ற விதியில் மட்டும் இங்கிலாந்து அணிக்கு இதுவரை 22 புள்ளிகள் குறைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.